Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
ஹலோ குட்டீஸ், welcome to Sai டிவியின் சுட்டீஸ் நேரம். குட்டீஸ்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ரொம்ப பிஸியாக இருக்கீங்களா? இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடுறீங்க? அவங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிடலாமா? என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லணும், சரியா? ஹாப்பி பர்த்டே, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் பர்த்டே விஷஸ் சொல்லிடுறோம் நம்ம. இன்னைக்கு நிறைய குட்டீஸ் கொண்டாடுவாங்க இல்லையா, அவங்களுக்காக. சரி, நம்ம சுட்டீஸ் நேரத்தில் என்ன கதை கேட்டுக்கிட்டு இருக்கோம்? ராமாயணம் தானே. உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா ராமாயணம்? எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுவும் உங்களுக்கு கதை சொல்றதுன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம எதில் விட்டோம்? போன தடவை போன எபிசோட்ல எங்கேயோ விட்டுட்டோமே. எஸ், பரதன் வந்து அவங்க அப்பா இறந்து போயிடுறாரு. பரதனோட அப்பா யாரு? தசரத சக்கரவர்த்தி. அவர் வந்து இறந்து போயிடுறாரு. அதுக்காக பரதன் வந்து அப்பாவுக்கு இறுதி கடன்கள் எல்லாம் செய்யறாங்க. அப்பாவுக்கு செய்ய வேண்டிய எல்லாமே வந்து பரதன் செஞ்சு முடிக்கிறாரு. சரி, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? அதை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். பரதன் வந்து எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமா அவருடைய அரசவையில, அதாவது அந்த கோர்ட் தர்பார்ல நம்முடைய வசிஷ்டர் மற்றும் சில குருக்கள், அமைச்சர்கள் எல்லாரும் இருக்காங்களாம். அவங்க எல்லாரும் சொல்றாங்க, பரதா அப்பா இறந்து போயிட்டாரு, அதனால நீ தான் இப்போ இந்த ஆட்சியை எடுத்து நடத்தணும், அதனால ஆட்சி பொறுப்பை ஏத்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு உடனே பரதர் என்ன சொன்னார் தெரியுமா? நேர்மையற்ற முறையில இந்த ஆட்சியை நான் ஏற்றுக்கொள்வதா? என்னுடைய அண்ணா பராக்கிரமசாலி, அவர் மலை அப்படின்னாக்க நான் வந்து ஒரு சின்ன ஒரு கல் மாதிரி, எனக்கும் அவருக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. ஸ்ரீராமர் இருந்து அலங்கரிக்க வேண்டிய அரியணை இது. இந்த இடத்துல உட்காந்து ராமர் தான் ஆட்சி புரியணும். நம்முடைய ரகுவம்சம், நம்முடைய இஷ்வாகு வம்சத்தோட சிறப்பே மூத்த மகன் தான் வந்து நாட்டை ஆள வேண்டும், அவருக்கு மட்டும்தான் பட்டாபிஷேகம் செய்யணும் அப்படின்னு தானே சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நான் இதை ஏற்றுக்கொள்வது எப்படி சரியாகும்? இது என்னுடைய அம்மா செய்த சூழ்ச்சி, இதற்கு நான் எந்த வகையிலையும் பொறுப்பாக மாட்டேன், இதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஸ்ரீராமரை பார்க்க செல்கிறேன், அவரிடமே இந்த ஆட்சியை ஒப்படைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாராம் பரதன். இப்போ அந்த கோர்ட்டில் இருக்காங்க இல்லையா, உட்கார்ந்துருக்காங்கல்ல எல்லாரும் அந்த அமைச்சரவையில, அவங்க எல்லாரும் கை தட்டுறாங்களாம் ரொம்ப சந்தோஷமா. ஆஹா, பரதன் இத்தனை நேர்மையானவரா, பரதனது நேர்மையையும் பரதனது உண்மை தன்மையும் பார்த்து ஆஹா இவ்வளோ நல்லவரா இருக்காரு இந்த பரதர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா அப்ரிஷியேட் பண்றாங்களாம். உடனே பரதன் என்ன சொல்றாருனாக்க, நால்வகை சேனைகளையும், அதாவது அவங்களோட ஆர்மி, பரதனோட அதாவது இந்த அயோத்தி கோசல நாட்டோட army, 4 2 4 different types of army, 4 வகையான படைகளையும் தயார் செய்யுங்கள் அப்படின்னு சொல்றாராம். அதற்காக பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் யானையை ரெடி பண்றாங்க. 40,000 தேர், தேர் தெரியும் இல்லையா உங்களுக்கு, அந்த மாதிரி தேர் மாதிரி 40,000 தேர் ரெடி பண்றாங்களாம். அதை தவிர 1,00,000 வீரர்கள் யாரெல்லாம் வராங்க, முக்கியமான நம்ம வசிஷ்டர் மாதிரியான குலகுருக்கள், அப்புறம் 3 அரசிமார்கள், இந்த ராணி இருக்காங்க இல்லையா, யாரு, கௌசல்யை, கைகேயி, கௌசல்யை, சுமித்ரை, கைகேயி, கரெக்டா ஆர்டர் அப்படி தானே வரணும். அவங்க 3 பேரும் தனித்தனி தேர்ல ஏறிக்கிறாங்க. இப்படி எல்லாருமா சேர்ந்து பரதனும் சத்ருக்னனும் ஒரு தேர்ல போறாங்க, சுமந்திரர் வராரு, இன்னொரு ஒரு அமைச்சர் வராரு. இப்படி எல்லாருமாக சேர்ந்து அயோத்தியை விட்டு கிளம்புறதுன்னு முடிவு பண்றாங்களாம். எதற்காக? ஸ்ரீராமரை சந்தித்து, ஆமா, அவரை வந்து மீண்டும் அழைத்து கொண்டு வந்து இந்த ஆட்சி பொறுப்பை ராமர்கிட்ட ஒப்படைக்க போறேன் அப்படிங்கிறதான் பரதன். அதற்காக தான் பரதன் இந்த முடிவை எடுத்து எல்லோருமா போய் பார்த்து கேட்டு கெஞ்சினா கண்டிப்பா ஒத்துப்பார் இல்லையா, மனசு இறங்குவார் இல்லையா, அதுக்காகத்தான் கூட்டின்னு போறாராம். கூடவே அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள்லாம் எப்படியாவது ராமரை பாத்திர மாட்டோமா, ராமருடைய அந்த தரிசனம் கிடைத்தாக்க நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய துயரம் கஷ்டமெல்லாம் நீங்கிடும் அப்படின்னு நம்புறாங்க. டெய்லியுமே வந்து ராமருடைய தரிசனம், ராமருடைய முகத்தை பார்க்கறது, ராமருடைய அழகை பார்க்கறதே வந்து ரொம்ப பெரிய கஷ்டங்கள் எல்லாமே விலகிடும் அப்படிங்கிறது நேரையே பார்த்துருக்காங்க இல்லையா. நம்ம இப்போ ராமன் ஜபந்தான் சொல்றோம், ராமரை தான் நினைக்கிறோம், ராமாயண கதை தான் கேட்கிறோம், ராமாயணத்தை நம்ம எல்லா வகையிலையும் கேட்கிறோம், ராமர் படத்தை தான் பார்க்கிறோம். ஆனா அப்பெல்லாம் அவங்க நேர்லயே பார்த்துருக்காங்க இல்லையா. அதனால அவங்க எல்லாம் நினைச்சாங்களாம், நம்ம ஒரு தடவை போய் ராமரை நேர தரிசனம் பண்ணிட்டோம்னாக்க நம்ம மனசுல இருக்கிற கஷ்டம் குறையெல்லாம் தீந்துரும், அதுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி நம்ம போயிடுறது அப்படின்னு சொல்லி நிறைய மக்களும் சேர்ந்து கொண்டாங்களாம். இவங்க எல்லாருமா கிளம்பி போறாங்க. எப்படி போறாங்க? அதே தான், அதே ரூட்டு தான். தமசா நதிக்கரை போறாங்க. அதற்கப்புறம் 3 நதிகள் வருது. அந்த 3 நதிகளையும் கடந்து கங்கை கரையை அடையிறாங்க. கங்கை கரையில ஸ்ருங்கபேரபுரம் அப்படிங்கிற ஊர்ல நம்முடைய குகன் இருக்கார் இல்லையா, நம்ம முன்னாடியே நம்ம அவரை மீட் பண்ணியிருக்கோம் இல்லையா, கதையில கேட்டிருக்கோம்ல, அந்த குகன் தான் அங்க இருக்கார். இப்போ அந்த குகன் இருக்கக்கூடிய அந்த ஸ்ருங்கபேரபுரத்துக்கு தான் இந்த சேனைகள் அன்று இரவு சென்று தங்கறதுக்காக போறாங்க. ஏன்னா கங்கை கரையை தாண்டி தான் போகணும். அது ஒரு பெரிய ஒரு வால் மாதிரி நிக்குது அந்த கங்கை கரை. அதற்காக அங்க போயிடுறாங்க. இப்போ சுமந்திரருக்கு தான் எல்லா விஷயமும் தெரியும். முன்னாடியும் வந்தது யாரு? சுமந்திரர் தானே வந்தாரு. ராமர் போன போது ராமரை டிராப் பண்ண வந்தது யாரு? சுமந்திரர் தானே. சுமந்திரருக்கு தான் எல்லா விஷயமும் தெரியும். இப்போ பரதர் அங்க வந்த உடனே சுமந்திரர் சொல்றாரு, இந்த ஸ்ருங்கவேரபுரம்ங்கிறது பக்கத்துல இருக்கக்கூடிய ஊரு, அந்த ஊரை தலைநகராக கொண்டு இங்க ஒரு நாடு இருக்கு, இங்க ஒரு ராஜ்யம் நடக்கிறது. அதனோட ராஜா பேர் வந்து குகன். இந்த குகன் வந்து உன்னுடைய அண்ணன் ராமரினுடைய அன்பிற்கு பாத்திரமானவர். அதனால ராமரால மிக அன்புடன் பார்க்கப்பட்டவர் இந்த குகன். அதனால இந்த குகனை கேட்டால் ராமர் இருக்கும் இடத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். குகன் நமக்கு உதவுவார். ராமருடைய இருப்பிடத்தை நாம சென்றடைவதற்கு குகன் உதவுவார், மிகவும் நல்ல மனிதர் அப்படின்னு சொல்லி சுமந்திரர் தான் பரதனிடம் குகனை பற்றி அறிமுகம் செய்து வைக்கிறாராம். நல்லா இருக்குல்ல? அப்போ உடனே குகன் வந்து என்ன பண்றாரு, அட் the same time Guhan நினச்சிக்கிறாரு, எதுக்காக இவர் வந்து இவ்வளோ பெரிய படையோட வராரு? ராமர் உயிரோட இருந்தா நம்ம ஆட்சியை பிடிக்கிறதுல, நம்ம வந்து ராஜாவாரதுல ஏதாவது தொந்தரவு வரும் அப்படின்னு ஒருவேளை பரதன் நினைக்கிறானா? அதற்காகத்தான் வந்து இவ்வளவு சேனைகளோட போய் ராமரை கொல்லணும் அப்படின்னு வராரா? இதுக்கு நம்ம இடம் கொடுக்கவே கூடாது. இதற்கு நம்ம இப்படிப்பட்ட ஒரு கெட்ட எண்ணத்தோட வந்தாக்க இவங்களுக்கு நம்ம உதவக்கூடாது அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாராம் குகன். அதற்காக அவர் அங்க ஆட்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவரோட அசிஸ்டன்ஸ், அவங்களோட அந்த காட்டுல மீனவர்கள் இருப்பாங்க, அங்க போகக்கூடிய காட்டுக்குள்ள போகக்கூடியவர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லார்கிட்டையும் சொல்லி வைக்கிறாராம், எதற்கும் 500 படகுகளை தயார் செய்யுங்கள். இதெல்லாம் எவ்வளவு நாள்ல நடக்குது பாருங்க. 500 படகுகளை தயார் செய்யுங்கள், ஒவ்வொரு படகுக்கும் 100 பேர் காவலாக இருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கார். நம்ம முன்னாடியே போய் அவரை காப்பாத்திருவோம், ராமரை போய் காப்பாத்திருவோம்னு 500 படகுகளை தயார் செய்யுங்கள், ஒவ்வொரு படகுக்கும் 100 பேர் காவலாக இருங்கள் அப்படின்னு குகன் வந்து ஆர்டர் போட்டுறாராம். இப்போ போட்டதும் சுமந்திரர் சொல்லிடுறாரு இல்லையா குகனை பத்தி. உடனே பரதனுக்கு பார்க்கணுங்கிற ஆவல் அதிகமாயிடுதான். யார் அந்த குகன்? என்னோட அண்ணனுக்கு ரொம்ப பிடித்த குகன்னாக்க எனக்கும் ரொம்ப பிடித்தவர் தானே, நான் இப்போதே அவரை சந்திக்கணுமே அப்படின்னு சொன்ன உடனே அவரை குகன் அவரை வந்து வரவழைக்கிறாராம். வரவழைச்ச உடனே குகனும் பரதரும் மீட் பண்ணிக்கிறாங்க, ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. அப்போ குகன் வந்து பழங்களையும் கிழங்குகளையும் உணவுகளையும் கொண்டு வந்து பரதரிடம் கொடுக்கிறார். கொடுத்துட்டு, நீங்கள் வந்து நல்ல எண்ணத்தோடு வந்திருந்தால் உங்களது வரவு நல்வரவாகுக, நாங்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம், இத்தனை பேர் அயோத்தியா சேனையோட நாங்கள் வந்து சந்திக்கிறதுங்கிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் எல்லாம் சொல்லிடுறார் குகன். சொல்லிட்டு, இதே இடத்துலதான் உங்களுடைய சகோதரரும் 2 சகோதரர்களும் உங்களுடைய அண்ணியும் இங்கதான் தங்கியிருந்தாங்க அப்படின்னும் சொல்றாராம். யார்கிட்ட? பரதன்ட்ட. சொல்லிட்டு என்ன சொல்றாராம், நீங்கள் நல்ல நோக்கத்தோடு வந்திருந்தீங்கன்னா, எந்த வகையான தீய எண்ணமும் தப்பான நோக்கமும் இல்லாம நல்ல நோக்கத்தோடு மட்டும் வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு உதவுவதற்கு என்னுடைய ஆட்களுடன், ஏன் நானே வந்து நேரடியாக வந்து உங்களுக்கு உதவுவதற்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். சொன்ன உடனே பரதனுக்கு ரொம்ப கஷ்டமா போயிட்டான். உடனே அவர் கேட்கிறார் குகனை பார்த்து, என்னை பார்த்து இப்படி கேட்டுட்டீங்களே, நான் அந்த மாதிரி எண்ணத்தோடு வருபவனா? அப்படியெல்லாம் இல்லை. இந்த ராஜ்யமே ராமராஜ்யம், ராமருக்கு உரித்தான ராஜ்யம் இது. இதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இதை அவரிடம் ஒப்படைப்பதற்காக அவரை கையோடு அழைத்து வர வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இத்தனை பேரும் அவரை நோக்கி பயணப்படுகிறோம் அப்படின்னு சொன்னாராம் பரதன். இதை கேட்ட உடனே குகனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுதான். உடனே அவருடைய மனசை மாத்தின்ட்டார். மாத்தின உடனே உணவு வேணுமான்னு கேட்கிறாரு, படுக்கை வேணுமான்னு கேட்கிறாரு, என்னென்ன உங்களுக்கு வசதி வேணும்னு கேட்கிறாரு. அதற்கு உடனே பரதன் சொல்றாரு, என்னுடைய சேனைகளை கவனித்து கொண்டீங்கன்னா 1,00,000 பேர் வந்திருக்காங்க, எத்தனை யானை, எத்தனை குதிரை, எத்தனை தேரு, இத்தனைக்கும் உண்டான வசதிகளை நீங்க செய்து கொடுத்தீங்கன்னா அதை விட சந்தோஷம் எனக்கு வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு உடனே அன்று இரவு, அதாவது ராமரும் லக்ஷ்மணரும் வந்தபோது, ராமர் லக்ஷ்மணர் சீதையோட வந்தப்போ அன்னைக்கு நைட்டு தங்கினார் இல்லையா அந்த மரத்தடியில, அன்னைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத பரதன் குகன்கிட்ட கேட்கிறாரு. குகன் எல்லாத்தையும் சொல்றாரு. அப்போ வந்து நான் எவ்வளவோ சாப்பாடு கொடுத்தேன், வேண்டாம் ஏற்றுக்கொண்டார் ராமர், ஆனால் அதை சாப்பிடவில்லை, வெறும் தண்ணி மட்டும்தான் குடிச்சாரு. படுக்கை கொடுத்தேன், அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, வெறும் தரையில் தான் படுத்தார், வெறும் இலைகளை விரித்து கொண்டு கட்டாந்தரையில் தான் படுத்தார்னு உடனே பரதனுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுதான். ஐயோ, நான் தான் அந்த மகாபாவி, என்னால் தான் வந்து அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிக்கிறார் ஸ்ரீராமர், வந்து கட்டாந்தரையில படுக்க வேண்டியவரா, என்னால் அப்படி ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டாருன்னு அங்கேயே நினைச்சிட்டு அழறாராம். உடனே குகன் சொல்கிறாராம், அது மட்டுமல்ல, மறுநாள் காலையில் ஆலம்பாலை எடுத்து தலையில் தடவிக்கொண்டு சடையாக போட்டுக்கொண்டு வனவாசியாக கிளம்பி சென்றார்கள் அப்படிங்கிறதையும் குகன் சொல்லிடுறாராம். சொன்ன உடனே பரதனுக்கு ரொம்ப வருத்தமா போயிடுச்சு. உடனே பரதன் தொப்புன்னு கீழே எதா இருந்தாலுமே பாருங்களேன் அவ்வளோ அதிர்ச்சி, தொப்புன்னு கீழே விழுந்துட்டாராம். யாரு? பரதன். எதற்காகனாக்க, எப்போ ஆலம்பாலை தலையில் தடவி கொண்டு சடை போட்டு கொண்டு சென்றாரோ மிக உறுதியான மனநிலையில் அண்ணா இருக்கிறார், அவர் திரும்பி வருவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு புரிந்து கொண்டாராம் பரதன். அதற்காகத்தான் அப்படி சோர்ந்து போய் கீழே விழுந்துட்டாராம். இதை பார்த்து கொண்டிருக்கிறார் கௌசல்யா. அவங்க இன்னொரு இடத்துல தங்கியிருக்காங்க. இவங்க சந்திப்பு ஒரு இடத்துல நிகழ்கிறது. கௌசல்யை மற்ற தேவியர்கள் எல்லாருமே வந்து இன்னொரு ஒரு இடத்துல கூடாரமிட்டு தங்கியிருக்காங்க, டென்ட் போட்டு தங்கியிருக்காங்க. அங்கிருந்து கௌசல்யை வருகிறார். வந்த உடனே பரதனை எழுப்பி, பரதா நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, உன்னுடைய தகப்பனை இழந்து விட்டோம், உன்னுடைய அண்ணனும் இல்லை, ராமனை இழந்து நாங்கள் ராம லக்ஷ்மணனை இழந்து நாங்கள் தவித்து கொண்டிருக்கிறோம், எங்களுக்குள்ள ஒரே ஆதரவு நீதானே பரதா, உனக்கும் ஏதாவது ஒன்று ஆயிட்டா நாங்கள் என்ன பண்ணுவோம், என்ன விஷயம், ராமன் நலமாகத்தானே இருக்கான், ஒன்றும் கெடுதல் இல்லையே, ஒன்றும் கெட்ட செய்தி இல்லையே, எதற்காக இப்படி கீழே விழுந்தேன்னு கௌசல்யை பதறுகிறாராம். கைகேயி கூட பதறல, கௌசல்யை தான் பதறுகிறாராம். அவங்க அம்மா வந்து எதுவுமே கேட்கல, கௌசல்யை தான் கேட்குறாங்க. அவங்க அம்மா பயந்து போய் நிற்கிறாங்க பின்னாடி. பரதன் கிட்டேயே வரலையாம் கைகேயி, பின்னாடியே நிற்கிறாங்க. கௌசல்யை தான் பேசுறாங்க எல்லாமே பரதன் கிட்ட.
உடனே பரதன் சொல்கிறார், அப்படியெல்லாம் எதுவும் இல்லை அம்மா, நன்றாகத்தான் இருக்கிறார், அண்ணாக்கு எந்த குறையும் இல்லை, அண்ணா நன்றாக இருக்கிறார்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே என்ன சொல்றாரா, அண்ணா மாதிரியே நானும் ஆலம்பாலை தலையில் தடவி கொள்ள போறேன், நானும் தலையை சடையிட்டு கொள்ள போகிறேன், நானும் இன்று முதல் கட்டாந்தரையில் தான் இந்த புல்லில் தான் படுத்து தூங்க போறேன் அப்படின்னு சொல்லி அப்பொழுதே சகல விதமான சபதங்களையும் எடுத்துக்கிறாராம் நம்முடைய பரதன். மறுநாள் காலை பொழுது முடிந்து மறுநாள் காலை பொழுது விடிஞ்சிடுது. விடிஞ்ச உடனே குகன் வந்து இரவு அவங்களெல்லாம் வரவேற்று அவங்களுக்கு வேண்டிய வசதியெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு அவர் இடத்துக்கு போயிட்டார். மறுநாள் காலையில குகன் வரார், பரதனை சந்திக்கிறார். இரவு நல்லபடியா கழிந்ததா, நல்லா தூங்கினீங்களா அப்படின்னு கேட்கிறாராம். மிக்க மகிழ்ச்சி, எங்களுடைய சேனைகளை கவனித்து கொண்டீர்களே, இதை விட எங்களுக்கு வேற என்ன வேணும், நீங்களும் எங்க கூட வர முடியுமா அப்படின்னு கேட்கிறார் பரதன் குகனை பார்த்து. அதற்கு குகன் சொன்னாராம், நானும் இதற்காக காத்து கொண்டிருக்கிறேன், கண்டிப்பா வரேன், எங்களுக்கு காடு முழுக்க தெரியும், காட்டுக்குள்ள எப்படி போகணுங்கிறதெல்லாம் எங்களுக்கு நல்லா தெரியும், நாங்க உங்களை கூட்டிட்டு போறோம் மகாராசா அப்படின்னு சொல்றாராம் குகன். எப்படி இருக்குல்ல? ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சு, எல்லாருமா சேர்ந்து இப்போ கிளம்ப போறாங்க. அவ்வளோ சேனை, 4 விதமான சேனைகள். ஆமா, அதே மாதிரி அமைச்சர்கள், மக்கள், நம்முடைய மகாராணியர், பரத சத்ருக்னன், முனிவர்கள் எல்லாருமா கிளம்புறாங்க. அதே 500 படகு முன்னாடியே தயார் பண்ணி வைக்க சொன்னார் இல்லையா குகன், அந்த 500 படகுலையும் எல்லோரும் ஏறுறாங்களாம். யானையெல்லாம் நீந்தியே போச்சாம், தேரெல்லாம் ஏத்தினாங்களாம். நிறைய மக்கள் வந்து நீந்தியே கங்கை கரையை கடந்து போனார்களாம். பெண்கள் எல்லோருமே வந்து படகுல ஏறிக்கொண்டாங்களாம். ஒரு பெரிய படகுல வந்து முனிவர்கள், அமைச்சர்கள், பரதன், சத்ருக்னன், நம்முடைய 3 மகாராணியர்கள், இப்படி எல்லோருமே ஒரு பெரிய படகுல ஏறிக்கொண்டார்களாம். இப்படி எல்லோருமாக கடந்து கங்கை கரையின் அடுத்த கரையை அடையிறாங்க. அந்த கரையை இறங்கி, கரையிலிருந்து இறங்கி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அந்த தேர் அந்த மூலமாக போகிறாங்க. போனதும் அவங்களுக்கு தெரியும் அடுத்த டெஸ்டினேஷன் எது அப்படின்னாக்கா பரத்வாஜரது ஆசிரமம் தான். இது எல்லாமே குகன் காமிக்கக்கூடிய வழி தானே, குகனுக்கு தெரியும் இல்லையா எல்லாமே. அதனால குகன் சொல்கிறார், அடுத்தது பரத்வாஜரது ஆசிரமம், பரத்வாஜர் ஆசிரமத்திற்கு நாம செல்ல போகிறோம் அப்படின்னதும் பரத்வாஜருக்கு முன்னாடியே தெரிகிறது இவர்கள் வருகிறார்கள். ஒரு பெரிய சேனை, ஒரு பெரிய ஆர்மியே வருதுன்னா எவ்வளோ சத்தமா இருக்கும், எவ்வளோ பெரிய அமர்க்களம் ஆகும் இல்லையா அந்த வனப்பகுதியே. அப்படி வனப்பகுதி அமர்க்களம் ஆகுது. அங்கதான் பாதை போட்டு கொண்டிருக்காங்க. போக போக அங்கே ராஜா வராருன்னா முன்னாடி பாதை போட்டுக்கொண்டே போறாங்க. அதாவது பரதன் வருவதற்காக பாதைகள் இடப்பட்டு போய்கொண்டே இருக்காங்க, முன்னாடி போயிட்டே இருக்காங்க. காடை சுத்தப்படுத்தி அகலப்படுத்தி கொண்டு போறாங்களாம். அப்ப போகும்பொழுது எத்தனை சத்தம் வரும், எவ்வளோ பறவைகள்லாம் ஓடும், எவ்வளோ விலங்கெல்லாம் ஓடும், இதெல்லாம் பரத்வாஜருக்கு தெரியுதான். உடனே பரத்வாஜர் என்ன பண்றாரு, சேனைகளை எல்லாம் பரத்வாஜர் ஆசிரமத்துக்கு ஒரு 1 கிலோமீட்டர் தள்ளி, கிட்ட போகக்கூடாது, ஏன்னா அவங்கெல்லாம் தவசிகள், அவங்கெல்லாம் வந்து தவத்தில் இருப்பவர்கள், பூஜை செய்து கொண்டிருப்பவர்கள், அவங்களுக்கெல்லாம் எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாதுன்னு பரதன் ஆர்டர் பண்ணிடுறாராம். அதனால அவருடைய சேனைகள் எல்லாரையும், யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை, இப்படி எல்லாரையும் என்ன பண்ணிடுறாங்கன்னாக்க ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே நிறுத்தி வச்சிடுறாங்க. அடுத்ததாக மகாராணியர்கள் இருக்காங்க, அதற்கு அடுத்ததாக முனிவர்கள், அதாவது அமைச்சர்கள் இப்படி இருக்காங்க. முக்கியமாக பரதன், வசிஷ்டர் இவங்க மட்டும் முன்னாடி போறாங்க. போய் பரத்வாஜரை சந்திக்க போறாங்க. பரத்வாஜரை சந்திக்க போகும்பொழுது உடனே பரத்வாஜர் முறைப்படி ஒரு முனிவர் வந்திருக்கார், கூடவே இன்னும் பாக்கி 3 பேரும் வந்திருக்காங்க, ஜாபாலி, வாமதேவர் எல்லாரும் வராங்க இல்லையா. வசிஷ்டர் வருகிறார் அப்படிங்கிறதுனால அவருக்கு உண்டான முறைப்படி செய்ய வேண்டிய மரியாதைகளை பரத்வாஜர் செய்யறாராம். செய்ததற்கப்புறம் முதல்ல முனிவர்கள் போறாங்க, அதற்கு பின்னாடி பரதன் போகிறார். பரதன் போன உடனே பார்த்துட்டு பரத்வாஜர் கேட்கிறார், நீங்கள் பரதன் தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாராம். நீங்கள் வந்து ஸ்ரீராமர் காட்டிலும் நிம்மதியாக வாழ்வதை நீங்க பொறுக்கலையா? உங்களுக்கு முழுக்க முழுக்க ராஜ்யமும் உங்களுக்கே வேண்டும் என்ற ஆசையா உங்களுக்கு? அவர் இல்லாமல் போய்விட்டால் மிக உன்னதமாக முழுக்க முழுக்க ராஜ்யத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்பதற்காக அவரை அழிக்க வேண்டும் என்பதற்காக இவ்வளோ பெரிய சேனையை திரட்டி கொண்டு வந்திருக்கிறியா அப்படின்னு பரத்வாஜர் கேட்கிறாராம். இதை கேட்ட உடனே கண்ணீர் விட்டு அழுகிறாராம் பரதன். கண்ணீர் விட்டு அப்படியே ரொம்ப நெகிழ்ந்து போய், நெக்குருகி அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படியே ரொம்ப நெகிழ்ந்து போய் கூனி குறுகி போய் அழுது, முக்காலும் உணர்ந்த முனிவராகிய பரத்வாஜரே, தாங்கள் இவ்வாறு உரைக்கலாமா? என்னை தவறாக நினைக்கலாமா? என்னுடைய அண்ணன் என்பவர் என்னுடைய தந்தை ஸ்தானத்தில் இருப்பவர் இல்லையா? என்னோட அப்பா இப்ப இல்லை, ஆனா அப்பாவினுடைய ஸ்தானத்துல இருக்கக்கூடியது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா என்னுடைய அண்ணன் தான், ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி தான். அவருக்கு நான் ஒரு தீங்கு இழைப்பேனா? எப்படி என்னை பார்த்து நீங்கள் இப்படி கேட்டீர்கள்? நான் அவரை அழைத்து போக அல்லவா வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம் பரதன். பரத்வாஜர் சொன்னாராம், ஆனா நானும் அப்படிதான் நான் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா உன்னோட சேனையெல்லாம் பார்த்ததும் எனக்கு அந்த சந்தேகம் வந்தது பரதா, அதனால நான் கேட்டேன் அப்படின்னு அவர் சொன்னாராம் பரத்வாஜர். உடனே உன்னுடைய சேனையெல்லாம் எங்கப்பா அப்படின்னு கேட்டிருக்காரு. என்னுடைய சேனையெல்லாம் 1 கிலோமீட்டர் தள்ளி, அதாவது கிட்டத்தட்ட 2 மைல்களுக்கு அப்பால் வந்து நான் நிறுத்தி வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு பரதர். அப்போ பரத்வாஜர் சொல்றாராம், உன்னுடைய சேனையை அழைத்து கொண்டு வா அப்படின்னதும், இல்லை உங்க ஆசிரம பகுதியெல்லாம் வீணாயிடும், எங்க சேனை வந்தாக்க, எங்களுடைய படை வந்தாக்க, எங்களுடைய ஆர்மி வந்தாக்க உங்க ஆசிரம பகுதியெல்லாம் வீணா போயிடும் அப்படின்னு சொன்னதும், நீ கவலையப்படாத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரத்வாஜர் என்ன பண்றாராம், அவர் ஹோமம் நித்தியப்படி ஹோமம் செய்கிறார் இல்லையா, ஹோமம் பண்ணக்கூடிய அந்த ஹோம குண்டம் இருக்கு இல்லையா, அங்க போய் உட்கார்ந்து கொண்டு கிழக்கு புறமாக, கிழக்கு பக்கமாக திரும்பி உட்கார்ந்து கொண்டு சில மந்திரங்களை உச்சாடனம் செய்கிறாராம். அந்த மந்திரங்களை உச்சாடனம் செய்வதன் மூலமாக விஸ்வகர்மா, இந்திரன், குபேரன், வருணன், வாயு பகவான் மற்றும் அப்சரஸ்கள், அதாவது இந்திரலோகத்தில் இருக்கக்கூடிய தேவதைகள், இப்படி எல்லோரையும் அழைக்கிறாராம். எல்லோரும் இங்கே வாரணும் அப்படின்னு சொல்லி அந்த மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலமாக எல்லோரையும் கூப்பிடுறாராம். உடனே எல்லோரும் வந்துடுறாங்க அந்த இடத்துல. நாங்கள் உங்களுக்கு என்ன செய்யணும், எதுக்காக எங்களை கூப்பிட்டீங்க பரத்வாஜரே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அவர் சொல்கிறார், என்னை சுற்றி 40 மைல் அளவிற்கு மிகப்பெரிய பூங்காவை உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாராம். பூங்காக்களையும் தங்கும் இடங்களையும் எனக்கு உருவாக்கி தர வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு விஸ்வகர்மாவை. விஸ்வகர்மாங்கிறவர் தான் தேவலோகத்து சிற்பி. அவர் நினைச்சா இப்படிங்கிறதுக்குள்ள ஃபுல்லா எல்லாத்தையும் பில்டிங்ஸ் எல்லாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருவாராம். அப்படிப்பட்ட பயங்கர டேலண்டட் பர்சன் தான் தேவலோகத்துல அப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடியவர் தான் இந்த விஸ்வகர்மா. அந்த விஸ்வகர்மா என்ன பண்றாராம், கிடு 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 கிடுன்னு ஃபுல்லா ஆசிரமத்தை சுத்தி எல்லாம் செட் பண்றாராம். தங்கக்கூடிய இடம், சாப்பிடுவதற்கு உணவு தயாரிக்கக்கூடிய இடம், கிச்சன், அங்கங்க கிச்சன், அங்கங்க ஃபுட்டு அப்படின்னு அந்த ஃபுட்டு வந்து பரிமாறுவதற்கான பெண்கள், அப்படியெல்லாம் பாடுவதற்கு பெண்கள், ஆடுவதற்கு பெண்கள், எல்லாம் தேவலோகத்திலிருந்து வரக்கூடிய தேவதைகள். இப்படி சகலரையும் ஏற்பாடு செஞ்சுடுறாங்க அந்த ஆசிரமத்தை சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல. இத்தனை இடம் கொடுத்த உடனே சேனைகள் கூட வந்திருக்கக்கூடியவர்கள், இந்த மக்கள் எல்லோருக்கும் சாப்பாடு கொடுக்கணும் இல்லையா? பரத்வாஜர் ஆசிரமத்தில் இருக்கிறவர் எங்க போவார் இவ்வளோ பேருக்கு சாப்பாடு போடுறதுக்கு? 2 லட்சம் பேர், 1.5 லட்சம் பேருக்கு சாப்பாடு போடணும்னா அவர் என்ன பண்ண முடியும் முனிவர்? அதற்காக இந்த ஏற்பாடை செஞ்சு எல்லோரும் வயிறார சாப்பிட்டு அன்று நைட்டு அங்கேயே தங்குறாங்களாம். அன்றிரவு அங்கேயே அனைவரும் சகல விதமான சந்தோஷங்களுடன் தங்கி கொண்டிருக்காங்க. மறுநாள் காலையில பொழுது விடியுது. பொழுது விடிஞ்சு அவங்கவுங்க எழுந்த உடனே அத்தனையும் காணாமல் போய்விடுதான். பரத்வாஜர் ஏற்பாடு செய்திருந்த அத்தனை வகையான வசதிகளும் எல்லாமே மறுநாள் காலையில காணாமல் போயிடுதான். அங்க எதுவுமே கிடையாதான். எல்லாம் முதல் நாள் நைட்டு இங்கதான் எல்லாம் நடந்துச்சா, இங்கதான் தூங்கணுமா, இங்கதான் சாப்பிட்டோமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வேனிஷ் ஆயிடுது, எல்லாம் மறைஞ்சு போயிடுதான். இப்போ பரதன் கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. காலையில எழுந்தாச்சு. எழுந்த உடனே பரத்வாஜரை பார்த்து கேட்கிறார், சுவாமின்னு நாங்க வந்து கிளம்பணும், அதனால குருவே நாங்க எப்படி கிளம்புறது, ராமர் இங்கிருந்து எங்க இருக்கிறார் அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்கிறாராம். அது கேட்டதுக்கு அவர் சொல்கிறார், இப்படியே போனீனாக்க சித்திரக்கூட மலை இருக்கு, இங்கிருந்து 45 மைல் தொலைவில் வந்து சித்திரக்கூட மலை இருக்கு. அந்த மலையினுடைய வடக்கு பகுதியில மந்தாகினி நதி ஓடுகிறது. அங்கு போய் நீ பார்த்தீனாக்க ராமரை நீ தரிசிக்க முடியும், ராமரை நீ சந்திக்கலாம் அப்படின்னு பரத்வாஜர் சொல்றாராம். நீ போய் பாரு, அங்கே இருக்கிறார் ராமரும் லக்ஷ்மணரும் சீதையும் அப்படின்னு பரதனுக்கு பரத்வாஜ முனிவர் சொல்கிறாராம். உடனே பரதன் என்ன பண்றாரு அப்படின்னாக்க அவரை வணங்கி கொண்டு விடை பெறுகிறார். கூடவே யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லார்ட்டையும் சொல்றார், இந்த மாதிரி நம்ம கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு அப்படின்னு வசிஷ்டர்ல இருந்து எல்லாரும் விடை பெற்று கொள்ளும் பொழுது, அதாவது பரத்வாஜர்கிட்ட விடை பெறும்போதுதான் கௌசல்யை, சுமித்திரை மற்றும் கைகேயி இவர்கள் மூவரையும் பார்க்கிறாராம் பரத்வாஜர்.
இவங்க 3 பேரும் யாரு அப்படிங்கிற மாதிரி சந்தேகமா பார்க்கிறார் பரத்வாஜர். அப்போ கௌசல்யை தான் முன்னாடியே அழுது கொண்டு வந்து நிற்கிறாளாம். பார்த்த உடனே பரதர் சொல்கிறார், ஸ்ரீராமரை சுமந்து பெற்ற பாக்யவதி புண்ணியவதி இவர்தான். இவர்தான் எங்களது தசரத மகா சக்கரவர்த்தியினுடைய மூத்த பட்ட மகிஷி, இவர்தான் வந்து மூத்த மகாராணி, இவர்தான், இவர் பெயர் தான் கௌசல்யை அப்படின்னு சொல்லி பரதன் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறார். அடுத்ததாக சுமித்திரை. சுமித்திரையை காட்டும் பொழுது லக்ஷ்மணரை பெற்றவர் இவர்தான், என்னுடைய பெரிய அன்னை அப்படின்னு அறிமுகப்படுத்தி வைக்கிறார். அடுத்ததாக கைகேயி. கைகேயி ரொம்ப குற்ற உணர்வுல அழுது கொண்டே ஒரு ஓரமா நிற்கிறாங்களாம். அப்படியே குற்ற உணர்வு அப்படி கூனி குறுகி போய் தப்பு பண்ணிட்டா நம்ம அப்படித்தானே இருப்போம், அதே மாதிரி கைகேயி நிற்கிறாங்களாம். உடனே பார்த்த உடனே, என்னை பெற்றெடுத்த பாவி இவர்தான், என்னுடைய நாடு இந்த நிலைக்கு சென்றதற்கும் ஸ்ரீராமர் இன்று காட்டில் வனவாசத்தில் இருப்பதற்கும் காரணமாகிய படுபாதகம் செய்தவர் இவர்தான், இவர் வயிற்றில் நான் பிறந்தேன் என்பதை நான் செய்த மிகப்பெரிய பாவம் அப்படின்னு சொல்லி வருத்தத்தோட அழுது கொண்டே பரதன் சொல்கிறாராம் பரத்வாஜர் கிட்ட. அப்போ உடனே பரத்வாஜர் சொல்றாராம், அவர் உன்னோட அம்மா, கைகேயி உன்னை பெற்றவள், உன்னுடைய அம்மா, உன் அம்மாவை நீ தவறாக பேசக்கூடாது, எந்த காரணம் கொண்டும் உன்னை பெற்றவளை நீ தவறாக பேசக்கூடாது பரதா, அது மிக மிக தவறான ஒரு விஷயம், அந்த மாதிரி பேசாத. உன்னுடைய அம்மா செய்ததும் ஒரு வகையில் நன்மைக்கே, உலக நன்மையின் பொருட்டு தான் எல்லாமே நடக்கிறது. உன் அம்மா செய்ததும் ஒரு வகையில் நன்மைக்கே, அது இப்போது உனக்கு புரியாது, பிறகுதான் புரியும். அதற்காகத்தான் இந்த விஷயம் நிகழ்ந்தது, நிகழ்பவை எல்லாமே நன்மைக்காகத்தான். அதனால பரதா நீ தவறாக பேசாதே, உன்னுடைய அம்மாவை பத்தி நீ தவறாக பேசாதே, நீங்கள் அனைவரும் கிளம்பலாம் அப்படின்னு சொல்றாராம். உடனே பரதன் வந்து விடை பெற்றுக் கொள்கிறார். வால்மீகி மற்ற முனிவர்களும் விடை பெற்றுக் கொள்கிறார்கள். அரச மகாராணிகளும் விடை பெற்றுக் கொள்கிறார்கள். 3 அன்னைகளும் விடை பெற்றுக்கொண்டு மந்திரி எல்லோரோடுமாக அவர்கள்லாம் திரும்ப தேர்ல ஏறிக்கிறாங்க. பரதன் சத்ருக்னன் முன்னாடி போக ஆரம்பிக்கிறாரு. பின்னாடியே வசிஷ்டர் வருகிறார், சுமந்திரர் வருகிறார், இந்த அன்னைகள்லாம் வராங்க, பின்னாடியே சேனைகளும் வருது. இங்கிருந்து கிளம்புறாங்க, சித்திரக்கூட மலை நோக்கி செல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஆச்சு சித்திரக்கூட மலையில? ராமரை தரிசிச்சாங்களா? ராமர் திரும்பி இவர்களோட அயோத்திக்கு வந்தாரா? என்னாச்சு? அடுத்த எபிசோட்ல பார்க்கலாமா குட்டீஸ்? அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணணும். So tata, bye bye. SAI TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.